என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று உனக்கு ஒரு எச்சரிக்கையான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். ஒரு மிகப்பெரிய திட்டம் அங்கே அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. இதனை திட்டம் என்று சொல்வதை விட சூழ்ச்சி என்றுதான் சொல்ல வேண்டும். உனக்கும், அதாவது உன்னுடைய குடும்பத்திற்கும் இன்னொரு குடும்பத்திற்கும் இடையே மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்க அங்கு சூழ்ச்சிகள் உருவாகி கொண்டிருக்கின்றது. இந்த திட்டத்தை தீட்டுவது யார்? இதிலிருந்து எப்படி நீ உன்னையும் உன் குடும்பத்தையும் காத்து கொள்ள வேண்டும் என்பதனை உனக்கு சொல்லிவிடத்தான் உன் அப்பன் கருப்பன் நான் இன்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எந்த அளவிற்கு உண்மையானவை என்பது உனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? நான் ஒருபொழுதும் என் குழந்தையினுடைய மனதில் காயங்களை உருவாக்கியது கிடையாது. ஒரு பொழுதும் என் பிள்ளைகளை வேதனைப்படுத்த வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. தெய்வம் ஒருபோதும் தன் பிள்ளைகளுக்கு அப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தது கிடையாது. ஆனால் சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் எப்பொழுதுமே தன்னை பற்றி எந்த கவலையும் படாமல் அடுத்தவர்கள் வாழ்க்கையை பற்றி கவலைப்படுகிறார்கள். எப்படி தெரியுமா? நல்லது நடந்துவிடக்கூடாது என்பதற்காக கவலைப்படுகின்றார்கள். எங்கே இவர்கள் சந்தோஷமாக இருந்து விடுவார்களோ என்று கவலைப்படுகின்றார்கள். இவர்கள் எப்பொழுதும் அடுத்தவர்களை பற்றி சிந்திப்பதனாலேயே அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிப்பது ஒன்றும் இவர்களுக்கு பெரிய காரியமாக இல்லை. சர்வசாதாரணமாக ஒருவர் வாழ்க்கையை அழிக்கவும் ஒருவருக்கு கெடுதல் செய்யவும் துணிந்து விடுகிறார்கள். பின் விளைவுகளை பற்றி எல்லாம் இவர்கள் பெரிதாக சிந்திப்பது கிடையாது. பின் விளைவுகள் எப்படி இருந்தாலும் அதை பற்றி இவர்களுக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது. அப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டவர்கள், அப்பேற்பட்ட விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தந்திட்டவர்கள் இப்பொழுது நடந்து கொள்கின்ற விதத்தை பார்த்தால் இவர்கள் அவ்வளவு எளிதில் ஓய்ந்து விட மாட்டார்கள் என்பதனை உன் அப்பன் நான் புரிந்து கொண்டேன். இவர்கள் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போகலாம், ஆனாலும் உன் கண்ணீர் மட்டும்தான் தனக்கு கிடைக்க வேண்டும் என்பதில் மிகுந்த உறுதியோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எதை செய்யவும் துணிவதும் என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நாம் நினைத்தது போல இவர்கள் வாழ்க்கையில் இதனை செய்து முடிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இவர் எங்கிருக்கிறார், இது ஆணா பெண்ணா, யாருக்கும் யாருக்கும் இடையில் பிரச்சனைகளை மூட்டிவிட முயற்சி செய்கிறார்கள் என்பதனை கருப்பன் சொல்வதை கேட்டு என் பிள்ளை நீ தெளிவடைந்து கொள். என் குழந்தையை, பொதுவாகவே குடும்பங்களுக்குள் ஒரு சில மனக்கசப்புகள் இருக்கும். ஒரு சிலர் ஒரு குடும்பத்தை பார்த்து இன்னொருவர் பொறாமைப்பட்டு கொண்டிருப்பார்கள். அவர்கள் அப்படி இருக்கிறார்கள், இவர்கள் இப்படி இருக்கிறார்கள் என்று சொல்லி எப்பொழுதுமே பொறாமைப்பட்டு கொண்டிருப்பார்கள். இந்த பொறாமை எண்ணத்தினால் நாளுக்கு நாள் செல்ல செல்ல இந்த பொறாமை வஞ்சகமாக மாறிவிடுகின்றது. இந்த வஞ்சகம் அவர்களை சூழ்ச்சிகளை செய்ய முன் நிறுத்தி வைக்கிறது. இப்படி ஒவ்வொரு எண்ணங்களும் அவர்களை அடுத்து அடுத்து இந்த வாழ்க்கையில் ஒரு கெடுதலை செய்வதற்கு அழைத்து வந்து விடுகின்றது. இவர்கள் செய்கின்ற இந்த விஷயங்களினால் மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் துன்பங்கள் மட்டும்தான் தொடர்ந்து எஞ்சி நிற்கிறது. இனிமேல் இதை எப்படி கடந்து வர வேண்டும், இதிலிருந்து எப்படி மீண்டு வர வேண்டும் என்று நீ யோசிக்க நினைத்தால் கூட எங்கிருந்து பிரச்சனைகள் ஆரம்பித்தது என்று தெரியாமல் அதை எப்படி முடித்து வைக்க முடியும்? அதனால் என் குழந்தை, எப்படியேனும் இந்த பிரச்சனைகளுக்கு காரணத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ எடுக்கின்ற உன்னுடைய முயற்சிக்குத்தான் உன் அப்பன் கருப்பன் என்று பதிலோடு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பல சம்பவங்கள், முன்பெல்லாம் நல்லபடியாக நடந்து கொண்டிருந்த பல விஷயங்கள் இப்பொழுதெல்லாம் எதுவுமே உனக்கு சரியாக நடப்பது கிடையாது. எந்த விஷயத்தை எடுத்தாலுமே அதில் ஆயிரம் ஆயிரம் தடங்கல்கள். எதை செய்ய முயற்சி செய்தாலும் அதில் எந்த வகையிலும் முன்னேற்றங்கள் ஏற்படுவதில்லை என்று நீயே இங்கு வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் நான் சொல்கின்ற குடும்பம் உன்னுடைய இந்த விஷயங்களை எல்லாம் கண்டு உனக்காக அதிக அளவில் கை கொடுத்து உதவியர்கள், கஷ்டப்படும் பொழுது உடனின்று உன்னை தூக்கிவிட்டவர்கள், உனக்கு வாழ்க்கையில் பல துன்பங்களிலிருந்து விடுதலை கிடைக்க வேண்டும் என்று தன்னாலான அத்தனை முயற்சிகளையும் செய்தவர்கள், இப்பேற்பட்டவர்களா உன்னோடு சண்டையிடப் போகிறார்கள், இப்பேற்பட்டவர்களுக்கும் உனக்குமா மன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட போகிறது என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாயல்லவா? ஆமாம், உனக்கு அதிகமான உதவிகளை செய்தவர்களும் உன்னுடைய வாழ்க்கையில் பல இடங்களில் உனக்கு உறுதுணையாக இருந்தவர்களும் உன்னுடைய துன்பத்திலும் துயரத்திலும் பங்கெடுத்து உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தவர்களும் தான் இது போன்ற காரியத்தை செய்ய போகின்றார்கள்.
ஏனென்றால் இவர்கள் உன்னோடு பிரச்சனைக்கு வருவதற்கு அவர்கள் காரணம் அல்ல. இடையிலிருந்து ஒருவர் போடுகின்ற திட்டம் என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த பெண் வேறு எங்கும் இல்லை, உன் இல்லத்திற்கு வலதுபுறமாக இருக்கின்ற இல்லத்தில் இவள் இருந்து கொண்டிருக்கின்றாள். இவளின் உயரம் சற்று குறைவுதான். ஆனால் எப்பொழுதும் அவளின் பார்வை உன் குடும்பத்தை நோக்கியே இருந்து கொண்டிருக்கும். ஒரு விஷயம் நீ புதிதாக வாங்கி இருக்கிறாய் என்றவுடன் அவள் கண் போகின்ற போக்கை நீ ஒரு முறையாவது என்னவென்று பார்த்திருந்தாயானால் நிச்சயமாக இன்று நீ நடத்துகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் இவள்தான் காரணம் என்று நீ என்றோ தெரிந்திருப்பாய். இவளின் எண்ணங்கள் முழுவையுமே உன்னுடைய குடும்பத்தில் எந்த ஒரு நல்லதும் நடக்கக்கூடாது என்பதற்காகவும் இந்த வாழ்க்கையில் எந்த நல்ல விஷயங்களும் நம்மை சுற்றி நடந்துவிடக்கூடாது என்பதற்காகவும் தான் இந்த பெண் இது போன்ற வேலையை இவள் செய்திருக்கிறாள். இவளின் எண்ணம் என்ன தெரியுமா? இந்த இரண்டு குடும்பமும் ஒற்றுமையாக இருக்கிறது. எதற்குமே இவர்களுக்குள் பிரச்சனைகள் வருவதில்லை. எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து பழகுகிறார்கள். என்ன நடந்தாலும் அதில் இவர்கள் அத்தனை விஷயங்களையும் என்னவென்று பார்க்கிறார்கள். ஒருவருக்கொருவர் சமமான மனப்பான்மையோடு இருக்கிறார்கள். அப்படி என்றால் இவர்கள் கைகளில் இதனை ஒப்படைக்க கூடாது. இவர்கள் கைகளில் இதனை ஒப்படைத்தோமானால் மனதில் எந்த நல்ல எண்ணங்களும் இல்லாமல் எப்பொழுதும் அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைப்பதையே தன்னுடைய ஒரே நோக்கமாக வைத்து கொண்டிருப்பார்கள். எதனால் அப்பன் சொல்கிறேன் தெரியுமா? இந்த பெண்ணினுடைய பார்வையும் இந்த பெண் பேசுகின்ற வார்த்தைகளும் எப்பொழுதுமே சரியற்றது. எப்பொழுதுமே அது சரியாக இருக்காது. அடுத்தவர்கள் குடும்பத்தில் எப்பொழுது கெடுதல் நடக்கும், அதை பார்த்து ரசிக்கலாம் என்று உளுந்து விழுந்து பார்க்கின்ற ஒருவர்தான் அவர். என் குழந்தையை, அப்பன் கருப்பன் சொல்வதை இப்பொழுது கவனமாக கவனி. உனக்கு எந்த குடும்பம் மிகப்பெரிய உதவியாக இருந்ததோ அந்த குடும்பத்தில் இருக்கின்றவர்களை பற்றி நீ சொல்லாத விஷயத்தையும் அவர்களின் பற்றி நீ சொன்ன கருத்துக்களையும் தவறுதலாக திரித்து உன்னை பற்றி அங்கு சொல்வதோடு மட்டுமல்லாமல் அவர்களினுடைய மனதில் இருக்கின்ற அத்தனை கவலைகளையும் அவர்கள் தொட்டி தீர்க்கும்படி இவர்கள் நடந்து கொள்கின்றார்கள்.
அப்படி அத்தனை கவலைகளையும் கொட்டி தீர்க்கும் பொழுது இடையில் இருக்கின்ற இவர்கள் அதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அதையே தன்னுடைய ஆயுதமாக எடுத்துக்கொண்டு அவர்கள் இந்த நிலையில் இருக்கும் பொழுது நீ அவர்களுக்கு ஏதாவது உதவி செய்திருக்கிறாயா, அவர்களுக்காக எந்த ஒரு நன்மையையாவது செய்திருக்கிறாயா என்று சொல்லி அந்த நேரம் இந்த வாழ்க்கையானது உனக்கான நன்மைகளை கொடுக்காமல் போய்விட்டது. உன்னுடைய பிரச்சனைகளையும் சரி, உனக்கு சந்தோஷத்தையும் ஆறுதலையும் அள்ளி கொடுக்கின்ற அந்த குடும்பத்தில் இருக்கின்றவர்களினுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் சரி சரியாக தெரிந்து வைத்திருப்பவர் இடையில் இருக்கின்ற இந்த பெண். இங்கொன்றும் அங்கொன்றுமாக சொல்லி குடும்பத்தை பிரிப்பது மட்டுமே தன்னுடைய வேலையாக கொண்டிருக்கின்ற இந்த பெண் ஒருபோதும் தப்பித்து வரமாட்டாள். இனி ஒருபோதும் இந்த கருப்பனின் கைகளிலிருந்து இவளுக்கு தண்டனை கிடைக்காமல் போய்விடாது. எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்த உன் அப்பன் கருப்பன் இன்று சொல்ல போகின்ற இந்த விஷயம்தான் இனி இந்த வாழ்க்கையில் நீ மீண்டும் மீண்டும் எப்பொழுதுமே எதிர்பார்த்து உனக்கு நடக்காமல் போய்விட்ட விஷயங்களாக இருந்து கொண்டிருந்தது. எல்லா விஷயங்களையும் தாண்டி என் பிள்ளை நீ யாரெல்லாம் உனக்கு என்னவெல்லாம் செய்தார்கள் என்பதனை புரிந்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லாமும் இவர்களினால் நடந்தது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எதனால்தான் நமக்கு மிகவும் நெருக்கமானவர்களை பற்றி எந்த காலத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் வெளியில் சொல்லக்கூடாது. இவர்கள் எனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள், என்னோடு நல்ல நட்பில் இருப்பவர்கள் என்று சொல்லி நீ ஒவ்வொரு விஷயத்தையும் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள தொடங்கினாயானால் என் குழந்தையை நீ முதலில் ஒன்றுதான் தெரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? என் குழந்தையை, இங்கு நாம் எந்த ஒரு விஷயத்தையுமே மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள நினைத்தோமானால் அது ரகசியம் அல்ல. அது மட்டுமல்ல, ஒருவர் ஒருவரோடு நல்லபடியாக பேசிக்கொண்டிருக்கும் பொழுது மட்டும்தான் அந்த விஷயத்தை எல்லாம் தன் மனதில் வைத்துக் கொள்கிறார்கள். எப்பொழுது அவர்களோடு மனஸ்தாபங்கள் வருகின்றதோ, அவர்களோடு பிரச்சனைகள் வருகின்றதோ, அப்பொழுது அவர்கள் சொன்ன அத்தனை ரகசியத்தையும் மற்றவர்களிடத்தில் சொல்கின்ற நிலை வந்தாலும் கூட அதை சொல்லக்கூடாது அல்லவா? எவ்வளவுதான் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும், எவ்வளவுதான் கஷ்டங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி என் குழந்தை யார் ஒருவர் மற்றவர் தன்னை நம்பி ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கின்றார், அதை நாம் வெளியில் சொல்லக்கூடாது என்று சொல்லி அதனை ரகசியமாக வைத்திருக்கின்றாரோ அவர் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் மற்றவர்களிடம் இருந்து கேட்டு தெரிந்து கொள்வதற்கு தகுதியானவர். ஆனால் அந்த தகுதியில் இப்பொழுது இங்கு யாரும் இல்லை என்பதுதான் உண்மை.
அந்த தகுதி கொண்டவர்களை இங்கு அவ்வளவு எளிதில் இப்பொழுதெல்லாம் காண முடிவது கிடையாது. அடுத்தவர்களுக்கு என்ன கெடுதல் செய்யலாம், அடுத்தவர்கள் குடும்பத்தில் எப்பொழுது பிரச்சனைகளை உண்டாக்கலாம் என்று சொல்லி எப்பொழுதும் கங்கணம் கட்டி கொண்டு திரிகின்ற இந்த பெண்ணை நீ ஒருபோதும் உன் வாழ்க்கைக்குள் அனுமதிக்காதே. அதிலும் குறிப்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே இவர்களோடு பகிர்ந்து கொள்ளாதே. இவர்களின் உணர்வுகளுக்கு நீ மதிப்பு கொடுத்ததனால் இன்று உன் வாழ்க்கையில் உன்னுடைய உணர்வுகளை கேள்விக்குறியாக்க துணிந்து விட்டார்கள் அல்லவா? அதனால் இதுபோன்று எப்பொழுதும் எந்த விஷயமும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் இனிமேலாவது சற்று கவனமாக நீ நடந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனிமேல் உன்னை சுற்றி நடக்கப் போகின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்பதனை நீ சரியாக தெரிந்து கொண்டால் போதும். உன்னுடைய மனது என்னவெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உன் அப்பன் கருப்பன் நான் சொல்வதை கேட்டு அதன்படி என் குழந்தை மற்றவர்களின் வார்த்தைகளை கேட்டு தெரிந்து கொள். உன்னை என்னவாக்க வேண்டும் என்றாலும் இவர்கள் நினைத்து அதனை செய்துவிட வாய்ப்புண்டு. ஏனென்றால் நீதான் மற்றவர்கள் ஒரு வார்த்தையை கேட்டால் உடனே அதற்கு பதில் சொல்லி விடுவாய் அல்லவா? அடுத்தவர்கள் சற்று கருணையோடு உன் முன்னால் வந்தால் அவர்களுக்கு இரக்கப்படுவாய் அல்லவா? இதையெல்லாம் தெரிந்து இதையெல்லாம் புரிந்து இந்த வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நீ எப்பொழுதுமே சரியாக ஏற்றுக்கொள்ள பழகினால் போதும். நடக்கின்ற நன்மைகளுக்கெல்லாம் என்றும் என்றென்றும் நான் உன்னோடு தான் பயணிப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த நாள் உன் வாழ்க்கையில் நீ நிச்சயமாக மறக்கக்கூடாத ஒரு நாளாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, உன் குடும்பத்தில் உள்ளதை அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தில் உள்ளதை உனக்கும் சரியாக வெளிப்படையாக சொல்லாமல் தவறுதலாகச் சொல்லி குடும்பத்திற்குள் கலகத்தை மூட்ட மிகப்பெரிய திட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. எதுவாக இருந்தாலும் ஒளிவு மறைவில்லாமல் நீ எந்த குடும்பத்தோடு அன்பு வைத்து பழகுகின்றாயோ அவர்களிடத்தில் அதே அன்போடு பழகு. இல்லை என்றால் இடையிலிருந்து இவர்கள் செய்கின்ற விஷயம் உன் மீது அன்பும் அக்கறையும் கொண்ட அந்த குடும்பத்தையே உனக்கு எதிராக திருப்பிவிடப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கருப்பன் சொல்கின்ற வார்த்தை உனக்கு புரிந்ததா? கருப்பன் என்ன சொன்னேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்கள் அத்தனையுமே நிச்சயமாக கிடைக்கும். எல்லாமும் உனக்கு நல்லபடியாகவே நடக்கும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.